சுருளிமலை மீதில் மேவும் சீலா உன்னை தோத்தரித்தன் சுப்பிரமணிய பாலா, பசுந்தோகை மயில் மீதில் ஏறிவாகுடனே வந்திறங்கும் ஐயா முருகையா. அனைவருக்கும் வணக்கம். நான் நான் வந்து மூத்த ஆசிரியர், ஆரம்பத்துலேருந்து ஆசிரியர் இருக்கிற இந்த வள்ளிகும்மியில். என்னுடைய பெயர் வந்து ராமசாமி. சாமி கவுண்டம்பாளையம், சொட்டக்காட்டு தோட்டம், பல்லடம், பல்லடம் ஏரியா. அதில் முதல்லேருந்தே இந்த வள்ளிகும்மியில் ஈடுபாட்டோடு அப்படியே நிறைய பேருக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து சொல்லிவிட்டு இப்போ இப்போவுமே ஒன்றும் இது வரைக்குமே இப்போ வயசு எண்பதாச்சு, ஒன்றுமே அந்த கலையை விடாத அளவுக்கு நான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம். வணக்கங்க.
வணக்கம் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வள்ளிகும்மி ஆசிரியங்கிற முறையில் அனைத்து பெரியோர்களுக்கு சான்றோர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நிகழ்ச்சி ஆரம்பம்.
இப்போ பாரம்பரிய கலைகள் பார்த்தீங்கன்னா நிறைய அழிஞ்சிட்டு வருதுங்க.
ஆமாம்
அது வள்ளி கும்மின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அழிஞ்சிட்டு வந்த கலைகள் தான். இப்போ சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் மீட்டெடுத்து நல்ல முறையாக கொண்டு போய்க்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
அதில் வந்து முக்கியமான பங்கு உங்களுதும் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ முதல்ல இருந்த வள்ளி கும்மிக்குமே இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசங்க?
ஆரம்பத்தில் வந்து பூரா எல்லாம் விழா காலங்களில் ஜென்ஸில் மட்டும்தான் ஆடுவாங்க.
சரிங்க.
லேடிஸ் எல்லாம் உட்காந்து தான் பாட்டுருப்பாங்க, யாருமே ஆட வர மாட்டாங்க.
சரிங்க. ம் ம்.
அப்போ வந்து ஆம்பளை மட்டும்தான் ஆடிட்டு இருப்பாங்க.
ம் ம்.
அப்போது ஒரு விழா ஏதாவது இந்த கோயில் விசேஷங்க அதுகளை தான் ஆடுவாங்க.
ம்.
மற்ற மற்ற இப்போ வாட்டா இப்போல்லாம் வெளியூரெல்லாம் போய் நிறைய பக்கமெல்லாம் போய் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஆ.
எல்லாம் நிறைய பேர் இன்றைக்கெல்லாம் அதை பார்த்து அப்புறம் மறுபடியும் அந்த வள்ளிகும்மி பார்த்து அந்த மாநாட்டில் வந்து முதல் முதல் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு நாங்கள் தான் ஆரம்பித்தோம்.
சரிங்க. சரிங்க.
ஆரம்பித்து அது அதிலிருந்து அப்புறம் அப்படியே இங்கே காளிவேலம்பட்டியில் சாதனை பூக்கலைக்குழுன்னு ஒன்று ஆரம்பித்து அதில் ஆமாம் சாதனை பூக்கலைக்குழுன்னு ஒன்று ஆரம்பித்து அதில் தான் பூரா லேடிஸுக்கு ஆரம்பித்தாங்க.
சாதனை சாதனை பூக்களுங்களா? சரி சரிங்க. சரிங்க. சரிங்க.
அதுலேருந்து அதுலேருந்து அப்புறம் அதை பார்த்து டிவியில் பார்த்து எல்லோரும் அப்புறம் அதுலேருந்து அப்படியே நிறைய பேர் பழகிருக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
நானெல்லாம் பழகும்போது எங்கள் ஆசிரியர் எங்கள் அண்ணன் தான் அம்மா கவுண்டர் தான் எனக்கு குரு வந்து அவர்கிட்ட தான் நான் கூட இப்போ இப்போ வாட்ட ஆசிரியரில் வச்சு எல்லாம் பழகி இந்த அரங்கேற்றம் பண்ணுறதெல்லாம் இல்லை.
சரிங்க. சரிங்க.
இப்போ அப்போ வந்து விழா காலத்துகளில் ஏதோ பழகுனா கூட போய் நின்றுட்டு அப்படியே சின்ன வயசுலேருந்தே நான் கொஞ்சம் நல்லா ஆடுவேன்.
ம் ம். ம். சரிங்க. ஆ ஆ.
அதனால் பக்கத்தில் அந்த ஆசிரியர் கூப்பிட்டு நிறுத்திக்குவார். அப்புறமே கூட ஆடிட்டு அப்படியே பாட்டெல்லாம் படித்து பழகுனது.
ம் ம்.
அன்னைக்கு இருந்ததுக்கு இன்றைக்கி நிறைய பேர் எல்லாம் நிறைய லேடிஸ்கெல்லாம் பழகி வைக்கிறாங்க, நல்ல முறையில் பழகி வைக்கிறாங்க. ஒரு பழங்கி அரங்கேற்றம் பண்ணி ஒரு யூனிஃபார்மு அந்த மாதிரெல்லாம் போட்டு இன்றைக்கெல்லாம் வெளியிலலாம் நிறையா பண்ணுறாங்க.
ஆ ஆ. அதான் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மற்ற மாநிலங்களும் போய் எல்லாம் ஆடுறாங்க. ஆ ஆ
ஆடுறா எல்லா பக்கமும் ஆடுறாங்க. இப்போ நாங்களே வந்து சேலம் போயிட்டு வந்தோம், தூத்துக்குடி போயிட்டு வந்தோம், சென்னையும் கூட ஒரு டைம் போயிட்டு வந்தோம்.
சரிங்க. சென்னையும் கூட போய்க்கிறீங்க. சரி சரிங்க.
ஆமாம், போயிட்டு வந்தோம். இந்த பழகுனதுக்கப்புறம் இந்த வள்ளிகும்மி இருந்ததுனால தான் அதெல்லாம் போயிட்டு வரக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது.
ம் ம். ஆ ஆ.
இல்லைன்னா போக முடியாது. இங்கே மேட்டூர் டேமு கிட்ட கூட அங்கேயும் கூட போ போயிட்டு வந்தோம்.
சரி சரிங்க.
இப்படி வெளியூர்களெல்லாம் நிறைய போயிட்டு வந்துருக்குறோம்.
ம் ம். ம் ம்.
அப்புறம் வெளியில் நிறைய பேர் பழகி இன்றைக்கி நல்லா அங்கங்கே நிறைய பேர் பழகி இது பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம். ம் ம்.
அப்புறம் இப்போது வந்து அன்னைக்கு இருந்ததுக்கு இன்றைக்கி, அன்றைக்கெல்லாம் ஆசிரியர்கள் அதிகமாக இல்லை.
ஆ.
இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் எல்லாம் பழகி எல்லாம் அங்கங்கே அங்கங்கே இப்படி இப்படியே பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க, நல்லதாக பண்ணிகிட்ருக்குறாங்க.
ம்.
அதனால் இது கொஞ்சம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
Okay okay.
அப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஐம்பது அரங்கேற்றம், நூறு அரங்கேற்றம் அப்படின்னு இல்லை,
ம் ம். ஒரு ஒரு குரூப்பே நூறு அரங்கேற்ற மாதிரி பண்ணிக்கிறாங்களா?
பேரெல்லாம் நிறைய அரங்கேற்றங்கள்லாம் பண்ணி இன்றைக்கெல்லாம் சிறப்பாக போயிட்டுருக்குது.
ம்.
இந்த மாதிரி போயிட்டு இருந்தால் இது கொஞ்சம் வளர்ச்சி அடையிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் வந்து இந்த வள்ளி கும்மி ஒன்று தான் இருக்குது.
ம் ம்.
அப்போ வந்து நிறையா வேறு கும்மிகள் இருக்காது.
சரிங்க.
அப்புறம் இப்போல்லாம் பவளக்கொடி, கோவலங்கும்மி, அன்னமார் கும்மி, இப்படி பல இதுகள்லேயுமே எடுத்து எல்லாம் ஆசிரியர்கள்லாம் அது அதுக்கு தகுந்த மாதிரி பாட்டெல்லாம் எடுத்து பண்ணிகிட்ருக்குறாங்க.
சரிங்க. ம் ம். ம்.
நிறைய கும்மிகள் இப்போது வந்துருச்சு. அப்போ வந்து வள்ளி கும்மின்னா வள்ளி கும்மி மட்டும்தான் ஆடுவாங்க.
வள்ளி கும்மி அப்படின்னா எதை பற்றி இப்போ பாடுறதுங்க?
அதாவது வேல்முருக முருகக்கடவுள் வந்து கானகத்தில் போய் வள்ளியை பார்த்து, வள்ளி வந்து நம்பிராசன் இடத்துல பிற பிறந்து வளர்ந்து கானகத்துக்கு கிளிவிரட்டு போயிடுறான்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அவங்க குல வழக்கப்படி கானகத்துக்கு கிளிவிரட்டு போகும்போது நாரதர் வந்து நாரதர் வந்து வள்ளியை பார்த்து முருகரை கல்யாணம் பண்ண சொல்லி சொல்கிறாப்புல.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அப்புறம் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு மறுத்ததுனால அப்புறம் அவளுடைய செத்த இது அந்த படத்தை வந்து சித்திரமண்டலம் வரைஞ்சி எடுத்து கொண்டு போய் சுப்பிரமணிய கடவுள்கிட்ட காமிக்கிற போது அப்போ அங்கே போய் சொல்கிறாரு, இந்த மாதிரி கானகத்தில் நான் இந்த அதிகாலையிலிருந்து காலை கடன்களை முடித்து விட்டு தங்கள் திருப்பாதரிசிக்கு வரும்பொழுது நான் ஒரு அற்புதமான கனியை கண்டேன்.
ம். சரிங்க. ம். ம் ம்.
கண்டதும் பேரானந்தம் கொண்டேன். அது தங்களுக்கே உரியதாகும் என்று இதோ ஒரு சித்திரமண்டலாக வரைஞ்செடுத்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி நாரதர் வந்து கட சுப்பிரமணிய கடவுள் இடத்துல கொடுக்குறார்.
சரி சரிங்க.
அப்போ வந்து அந்த அந்த இடத்துல முருகக் கடவுள் முத்தொழிலுக்கு முதல்வனாகவும் சப்தலோகங்கள் விளங்கான கைலிநாதனினால் சுக்கிரி பொய்களால் அவதரித்து சூரரை கொன்று தேவரை காத்து தேவசேனாதிபதியாகி தெய்வானையை திருமணம் முடித்து அடியார் வேண்டும் வரத்தை அறுவடை வீட்டு நின்றும் திருவிளையாடல் செய்து அவதார பகுமை பிரதாயம் விளங்க கழுகாஸ்தலத்தில் வீட்டிருக்கிறேன். ஆனால் என்னை எதிர்நோக்கி வரும் நாரதர் மட்டும் இன்னும் வர காலதாமதம்.
அப்போது நாரதர் வந்து கந்தா கழுகாசலா கடம்ப நின்று நடமிடுமயில் மிசை வந்து என்னை ஆதரிப்பாய் கந்தா கழுகாசலா அப்படின்னு நாரதர் வருவார். நாரதர் வரும்போது நாரதர் வந்து சுவாமி நான் உங்களை தரிசிக்கிறேன் அப்படின்னு நாரதர் வணக்கம் தரிசிக்கிற போது சுப்பிரமணிய கடவுள் நாரத முனிவரே ஏன் என்று இந்த இவ்வளோ காலதாமதம் என்று என்று வினவ நாரத முனிவராகப்பட்டவர், சுவாமி தாங்கள் அறியாது என்று ஒன்று ஒன்றுள்ளதோ, நான் இன்று அதிகாலையில் எழுந்து காலைக்கடன்களை முடித்துவிட்டு தங்கள் திருப்பாதம் தரிசிக்க ஓடோடி வந்தேன். வரும் வழியில் ஒரு அற்புதமான கனியை கண்டேன். கண்டதும் அது தங்களுக்கு உரியதாகும் என்று இதோ எடுத்து வந்திருக்கிறேன் அப்படின்னு நாரதர் சொல்ல, கனி என்று சொல்லுகிறீர்களே, காண கானகத்தில் அதுக்கு ஒரு பாட்டுக்கு சுவாமி கனி என்பதும் கண்ணகி என்பதும் இரண்டும் ஒன்றுதான், அதனால் தான் கனி என்று உரைத்தேன். அவ அங்கு வந்து அந்த வள்ளி மாதாகப்பட்டவள் அங்கே கிளி விரட்டி கொண்டிருக்கிறாள், தாங்கள் சென்றால் பார்த்து வரலாம் என்று கூற முருகக்கடவுள் வந்து உடனடியாக சென்று நான் பார்த்தாக வேண்டும் என்று சொல்லும் பொழுது நாரத மகாமுனிவர், சுவாமி நீங்கள் இக்கோலத்துடன் சென்றால் அவ்வாரணை பயந்து ஓடோடி விடுவாள் அவ என்று உரைக்க, நான் சுப்பிரமணிய கடவுள் வேறு எக்கோலத்துடன் செல்ல வேண்டும் என்று கேட்டு, ஆறுமா முகமும் மாற்றி அழகு உள்ள மயிலும் மாற்றி வீர வேடுவரை போலோர் வில்லம்பு கையில் ஏந்தி ஆறில் வனத்தை நோக்கி கந்தரே போவீரானால் அவ்வாரணி கொங்கை மாது வள்ளியை காணலாம் காணலாம் என்று நாரதர் கூற, சுப்பிரமணிய கடவுளாகப்பட்டவர் இதோ அக்கோலத்துடன் வந்து விடுகிறேன் என்று அம்பை தோளிலிட்டு கொண்டு வள்ளியை காண செல்லுகின்றார். அப்பொழுது நாரதர் சொற்படிக்கு அந்த ஆறுமுகத்தை மாற்றி ஒரு வீர வேடுவரை போல வில்லம்பு தோளில் தூக்கி வள்ளி கானகத்திலே வள்ளியை நோக்கி செல்லுகின்றார். வள்ளியிடத்திலே சென்று ஒரு மான் வந்ததாக விசாரித்து, மான்வர கண்டது உண்டோ கண்ணே பெண்ணே மான்வர கண்டது உண்டோ, வள்ளியாகப்பட்டவர் மான்வர காணே நடா ஏடா மூடா மான்வர காணே நடா, வந்த மானுக்கடையாளம் வாஸ்தவத்தில் உண்டுமா, அந்த மானுக்கடையாளம் அமைந்த கொம்பு இரண்டுண்டு, அறிவேன் அறிவேன் அறிந்தால் சரி சரி நாரதரே நீர் கூறும்படிக்கு ஒரு மானும் இங்கு வரவில்லை, உன்னுடைய மானுக்கு ஏதேனும் அடையாளம் இருந்தால் கூறும் தேடி பார்க்கிறேன் என்று சொல்ல, வணக்கம் போட்டு.